வணக்கம். Makkal Sattam News. சுவாமி பர்மாத் தேவ்சி அவர்கள் 2 நாட்கள் இலவச ஒருங்கிணைந்த பதஞ்சலி யோகா சிறப்பு பயிற்சி முகாம் சேலம் மரவனேரி மெயின் ரோடு அரசு கலை கல்லூரி விளையாட்டு மைதானம் அருகாமையில் உள்ள மாதவம் மண்டபத்தில் நடைபெற உள்ளது. இதில் ஹரித்துவார் பதஞ்சலி யோகா பீடம் முதன்மை மத்திய ஒருங்கிணைப்பாளர் சுவாமி பர்மாத் தேவ்சி அவர்கள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை மற்றும் 8/2/2025 சனிக்கிழமை ஆகிய 2 நாட்கள் காலை 6 மணி முதல் காலை 8 மணி வரை சர்க்கரை வியாதி, சிறுநீரக பிரச்சனை, முதுகுத்தண்டு பிரச்சனை, கேன்சர், இருதய பிரச்சனை, முழங்கால் வலி உள்ளிட்ட நோய்கள் குணமாக பதஞ்சலி யோகா பிராணாயாமம் மற்றும் தியான பயிற்சிகளை இலவசமாக அளிக்க உள்ளார். இதை தெரியப்படுத்தும் விதமாக மகாத்மா காந்தி ஸ்டேடியம் விளையாட்டு மைதானத்தில் யோகா பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு பேரணி, யோகா செய்வோம் நோயின்றி வாழ்வோம் என கோஷங்கள் எழுப்பியவாறு விளையாட்டு மைதானத்தை சுற்றி பேரணியாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதில் தலைவர் மிட்டல்தாஸ், ராமகிருஷ்ணன், வெங்கடாஜலம், கேசவன், அழகிரி, சத்யா, செல்வமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை ஜெய்சந்த் லோடா சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.
Namaste Salem. There is a very good opportunity to attain integrated yoga camp of 2 days from 7th and 8th of this month. Tomorrow and day after tomorrow, you will be getting a very good information about integrated yoga. Param Pujya Swami Parmarth Dev Ji, who is disciple of Param Pujya Swami Ramdev Ji Maharaj, he is going to coming in Salem for conducting this camp. It is called as Integrated Yoga Camp, where all benefits you will be told about this, and diabetes, BP, all diseases can be cured by yoga. So do attend this camp morning 6 a.m. to 8 a.m. 7th and 8th of this month, and bring your yoga mat. You will enjoy all this integrated yoga. Very good opportunity to do yoga with a sannyasi from Patanjali Yogpeeth, Haridwar. Swami Ritdev, Patanjali Yogpeeth, Haridwar, Central Coordinator.
பரம் பூஜ்ய சுவாமி ராம்தேவ்ஜி மகாராஜோட ஆசீர்வாதத்தில் அவரோட சிஷ்ய பூஜ்ய சுவாமி பரமாத் தேவ்ஜி மகாராஜ் நம்ம சேலம் மாவட்டத்தில் நாளைக்கு 7ஆம் தேதி 8ஆம் தேதி 2 நாள் இங்கே ஃப்ரீ மாதவத்தில் வந்து இப்போ ஃப்ரீ யோகா கேம்ப் நடக்க போகுது. அதனால தான் நீங்கள் எல்லாரும் இந்த கேம்புக்கு என்ன கலந்துக்கணும். இது அட்வான்ஸ் யோகா பயிற்சி நடக்குது. நீங்கள் மறக்காமல் எல்லாரும் வரணும். வந்து எந்த ரோகம் இல்லாமல், ரோகத்து இல்லாமல் நம்ம வாழ்கிறதுக்கு, ஆரோக்கியத்தோடு வாழ்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வருக வருக வருக்கிறோம். நன்றி. யோகாச்சாரிய பாரஸ், பதஞ்சலி யோக் சமிதி, தமிழ்நாடு ராஜ்ய பிரபாரி.
இந்த பதஞ்சலி யோகாவானது 2009ஆம் ஆண்டு முதல் இதே மகாத்மா காந்தி ஸ்டேடியத்திலே தொடர்ந்து 16ஆம் ஆண்டாக நடைபெற்று வருகிறது. தினசரி காலை 5:30 முதல் 7 மணி வரை இந்த வகுப்பானது, இலவச பயிற்சி முகாமானது எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த சேலம் மாவட்டத்திலே போலீஸ், ஜிஆர்டி, ஏற்காடு, ஸ்கூல்ஸ், மற்ற மற்ற இது போன்ற பேங்க், இது போன்ற நிறுவனங்களுக்கும் நாங்கள் இலவசமாக பயிற்சி எடுத்துக்கொண்டு வரோம். இப்படி கவர்மெண்ட் ஒர்க் ஷாப் சேலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக தொடர்ந்து வாரம் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வர்றோம். அது இல்லாமல் இதை வந்து நாங்கள் ஹரித்வாரில் பரம் ராம்தேவ்ஜி எங்கள் குரு இருக்கிறாங்க. அவரை தொடர்ந்து எங்கள் சிஷ்ய குரு ரித்துதேவ் அவங்க வந்திருக்காங்க. நாளைக்கு பர்மாத்ஜி ஃப்ரம் ஹரித்வார், இப்போ ஹீஸ் இன் ஹைதராபாத், ஈவினிங் வந்துடுறாங்க. இந்த கேம்பானது இது அவேர்னஸ் இன்டகிரேட்டட் யோகா கேம்ப். எந்த வகையான நோய் இருந்தாலும் அதை இது யோகா மூலமாக க்யூர் பண்ணுறதுக்கு உள்ள அறிவுரைகளையும் பயிற்சிகளையும் வந்து அந்த மகான்கள், சுவாமிஜிகள் வந்து அங்கே அளிக்க உள்ளார்கள். இந்த கேம்பானது அரசு கலைக்கல்லூரி அருகிலுள்ள மாதவம் கட்டடத்திலே வந்து 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் 8 மணி வரை நடைபெறுகிறது. எனவே பொதுமக்கள் அனைவரும் தொடர்ந்து வந்து இந்த யோகா வகுப்பில் கலந்து கொண்டு நோயின்றி வாழ இதை கடைபிடிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. என்னுடைய பேர் விட்டல் தாஸ். நான் retired additional collector and district பிரபாரி, சேலம் மாவட்ட பதஞ்சலி யோகா மையம். நாங்கள் இங்கே தொடர்ந்து இங்கே எங்ககிட்ட நிறைய பிரான்ச்சஸும் இருக்குது. செவ்வாப்பேட்டையில் பிரான்ச்சஸ் இருக்குது, நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, கன்னங்குறிச்சியில் பிரான்ச்சஸ் இருக்குது. அதனால் அங்கேயும் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதனால் அனைவரும் இந்த இலவச பயிற்சியை மூலமாக கலந்து கொண்டு பயனடைய அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
யோகா செய்வோம். வந்தே வந்தே வந்தே
மாதரம். மாதரம்.